என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ என்னை தேடி வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. உன்னுடைய இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஏக்கங்களையும் நீ சொல்லத் துடிக்கும் வார்த்தைகளையும் நான் அறிவேன். இந்த உலகத்தின் இரைச்சல்களுக்கு நடுவில், உன் அவசரமான வேலைகளுக்கு மத்தியிலும் எனக்காக சிறுநேரம் ஒதுக்கி என் வார்த்தைகளை கேட்க நீ வந்திருப்பது ஒரு சாதாரண விஷயமல்ல. இது உன்னுடைய ஆத்துமா என்னோடு கொள்ளும் தெய்வீக தொடர்பு. உன் தேடுதல் வீண் போகாது. உன்னை ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்காக நான் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தற்போதைய சூழ்நிலைகளைக் கண்டு நீ கலங்காதே. நான் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிரார்த்தனை விண்ணப்பங்களை கமெண்டில் பதிவிடு. இது உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். இந்த செய்தி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. எனவே இதயத்தை திறந்து கேள். நான் உன்னை நேசிக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்து வருகிறேன். குழந்தையே, கவனத்தை சிதறடிக்கும் இந்த உலகில் நீ எனக்காக முன்னுரிமை அளிப்பதை நான் பார்க்கிறேன். ஆயிரம் திசைகளில் உன்னை இழுக்கும் கவலைகளுக்கு இடையிலும் நீ என் பாதத்தில் அமர தீர்மானித்திருப்பது எனக்கு உன் மேலிருக்கும் அன்பை அதிகப்படுத்துகிறது. உன் வேதாகமத்தை திறக்கும் போதும், உன் தலையை தாழ்த்தி என்னிடம் மன்றாடும் போதும், உன் குரலை உயர்த்தி என்னை புகழும் போதும் நீ ஒரு விதையை நித்தியத்தில் விதைக்கிறாய். நீ செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு தெய்வீக முதலீடு. அது உன் இதயத்தின் பலகைகளில் எழுதப்படுகிறது. உன்னுடைய மௌனமான அழுகை என் சிம்மாசனத்தின் முன் நறுமணமாக உயர்கிறது. இந்த புனிதமான பரிமாற்றத்தில்தான் உன் இதயம் குணமாகிறது, உன் மனம் புதுப்பிக்கப்படுகிறது, உன் பலவீனங்கள் பலமாக மாறுகின்றன. நீ என்னை தேடும்போது நான் உன்னிடம் நெருங்கி வருகிறேன். இது வெறும் சடங்கு அல்ல. இது உனக்கும் எனக்கும் இடையிலான ஆழமான உறவு. நீ கடந்து வந்த போராட்டங்கள் ஒன்றும் எனக்கு தெரியாதவையல்ல. ஒவ்வொரு இரவிலும் நீ சிந்திய கண்ணீரை நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். உன் இதயம் உடைந்த தருணங்களில் நான் உனக்கு மிக அருகிலேயே இருந்தேன். மக்கள் உன்னை கைவிட்டபோது நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். உன் விசுவாசம் சோதிக்கப்பட்டபோது நீ விழுந்து விடாமல் நான் தான் பிடித்துக் கொண்டேன். இப்போது நான் உனக்குச் சொல்ல விரும்புவது என்னவென்றால், உன் வறண்ட காலம் முடிவுக்கு வருகிறது. உனக்காக நான் பிரத்யேகமாக வடிவமைத்த ஆசீர்வாதம் இப்போது விடுவிக்கப்பட தயாராக உள்ளது. ஆனால் அதை நீ பெற்றுக்கொள்வதற்கு முன்னால் அதை கையாளும் பக்குவத்தை உனக்கு தர விரும்புகிறேன். இந்த தயாரிப்பு காலம் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தகுதிப்படுத்தவே. நீ பொறுமையாக இருந்ததற்காகவும் சோதனையிலும் என்னை பற்றிக் கொண்டதற்காகவும் உனக்கு மிகப்பெரிய வெகுமதி காத்திருக்கிறது. என் மகனே, மகளே, நீ வேதாகமத்தை வாசிக்கும்போதும் ஜெபிக்கும்போதும் ஆன்மீக உலகில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்கின்றன.
தேவதூதர்கள் உன் சார்பாக செயல்படத் தொடங்குகிறார்கள். இருளின் சக்திகள் பின்வாங்குகின்றன. இது ஏதோ சாதாரண செயல் என்று நினைக்காதே. இது ஒரு வல்லமையான போர். உன்னை என்னிடமிருந்து பிரிக்க எதிரி பல வழிகளில் முயற்சிப்பான். சோர்வு, கவனச்சிதறல், அவசர வேலைகள் என பலவற்றை உன் முன் வைப்பான். ஏனெனில் நீ என்னோடு நெருக்கமாக இருந்தால் நீ ஒரு ஆபத்தானவன் என்பது அவனுக்குத் தெரியும். உன்னுடைய ஜபமும் விசுவாசமும் அவனுடைய கோட்டைகளை தகர்க்கும். நீ களைப்பாக இருக்கும்போதும் தூக்கம் உன்னை தழுவும் போதும் நீ எனக்காக ஒதுக்கும் அந்த நேரத்தை நான் மிகவும் மதிக்கிறேன். உன் சோர்வுக்கு பின்னால் இருக்கும் அர்ப்பணிப்பை நான் காண்கிறேன். நீ விடாமுயற்சியுடன் என்னை தேடுவது உன்னை வெல்ல முடியாதவனாக மாற்றுகிறது. உன் உணர்வுகள் மரத்துப் போனது போல் தோன்றும் போதும், உன் வார்த்தைகள் வெறும் சுவர்களோடு மோதுவது போல் உணரும் போதும் நீ தொடர்ந்து ஜெபிக்கிறாய் பாரு, அதுதான் உண்மையான விசுவாசம். எதையும் உணராத நிலையிலும் நீ என்னை நம்புவது என் இதயத்தை நெகிழ்வடையச் செய்கிறது. மற்றவர்களுக்காக நீ பரிந்து பேசும்போதும், உனது சொந்த சுமைகளுக்கு மத்தியிலும் நீ பிறருக்காக வேண்டுதல் செய்யும் போதும் உன்னுடைய ஆவி முதிர்ச்சியடைகிறது. உன் துயரங்களுக்கு மத்தியிலும் நீ கைகளை உயர்த்தி என்னை போற்றும்போது அந்த புகழ்ச்சி பரலோகத்தில் இடிமுழக்கத்தைப் போல கேட்கிறது. உன் பாரமான இதயத்திலிருந்து வரும் ஒவ்வொரு துதிப்பாடலும் உன் விடுதலையை உறுதிப்படுத்துகிறது. சூழ்நிலைகள் மாறாவிட்டாலும் நீ என் நன்மையை பிரகடனம் செய்வது உன்னை ஒரு வெற்றியாளனாக காட்டுகிறது. உன்னுடைய இந்த உறுதிப்பாடு எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதம் அரைகுறையானதல்ல, அது உன் வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் தொடும். உன்னுடைய பொருளாதார தேவைகள் சந்திப்பதோடு மட்டுமல்லாமல் உடைந்த உறவுகள் சீரமைக்கப்படும். உன் உடலில் ஆரோக்கியம் பெருகும். நீ நீண்ட காலமாக போராடும் நோய்களிலிருந்து விடுதலை பெறுவாய். உன்னுடைய தொழில் அல்லது வேலையில் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ மறந்தே போன உன்னுடைய பழைய கனவுகளை நான் மீண்டும் உயிர் பெறச் செய்வேன். சிறிய விஷயங்கள் முதல் பெரிய விஷயங்கள் வரை, அதாவது உன் வீட்டு வாடகையை செலுத்துவது முதல் உன் வாழ்நாள் லட்சியத்தை அடைவது வரை அனைத்திலும் என் கரம் இருக்கும். நான் எல்லாவற்றையும் மாற்றப் போகிறேன். எல்லாவற்றையும் புதுப்பிக்கப் போகிறேன். இது உனக்கான காலம். இது உன் அறுவடைக் காலம்.
இந்த ஆசீர்வாதம் உன்னோடு மட்டும் நின்றுவிடாது. இது ஒரு தலைமுறை ஆசீர்வாதம். உன் பிள்ளைகளும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளும் இதனால் பலன் பெறுவார்கள். நீ இதுவரை சந்தித்திராத மக்கள் கூட உன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன்னை நான் ஒரு ஆசீர்வாதத்தின் கால்வாயாக மாற்றப் போகிறேன். ஆனால் இவ்வளவு பெரிய பாரத்தை சுமக்க நீ பலமாக இருக்க வேண்டும். அதற்காகவே இந்த சோதனையான காலத்தில் உன்னை நான் புடம் போட்டேன்.
வைரம் எவ்வாறு அழுத்தத்தில் உருவாகிறதோ அவ்வாறே நீயும் உன்னுடைய கடினமான காலங்களில் உருவானாய். நீ முதிர்ச்சி அடைய வேண்டும், எதையும் தாங்கும் வல்லமை பெற வேண்டும் என்பதற்காகவே சில தாமதங்களை நான் அனுமதித்தேன். இப்போது நீ தயாராகிவிட்டாய். உன்னுடைய கனிகள் இனிமையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. எப்போது உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று உணர்ந்தாயோ அப்போதுதான் என் வல்லமையை நீ கண்டாய். உன்னைச் சுற்றியுள்ள அனைத்தும் சரிந்து விழுந்தபோது நான் மட்டுமே உன் நிலையான அஸ்திவாரமாக இருந்தேன். என் வாக்குறுதிகள் உண்மையானவை என்பதை நீ உன் அனுபவத்தில் கண்டுகொண்டாய். எளிதான வழியை தேர்ந்தெடுக்காமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்த அந்த தருணங்களை நான் மறக்கவில்லை. பழிவாங்க வாய்ப்பு இருந்தும் நீ மன்னிக்க தேர்ந்தெடுத்தாய். கோபப்பட வேண்டிய இடத்தில் அன்பை காட்டினாய். இந்த மாற்றங்கள்தான் உன்னை ஒரு தலைவனாக மாற்றியிருக்கின்றன. சிறிய விஷயங்களில் நீ உண்மையாக இருந்ததால் இப்போது பெரிய விஷயங்களை உன்னிடம் ஒப்படைக்க நான் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு காயமும் ஒரு தழும்பாக மாறிவிட்டது. அந்த தழும்புகள் நீ பட்ட அவமானத்தின் அடையாளம் அல்ல, நீ வென்ற போரின் அடையாளம். உன்னுடைய வலிகள்தான் உனக்கு மற்றவர்கள் மேல் பரிதாபத்தை அளித்தன. இன்று நீ அடைந்துள்ள காயங்களின் ஆற்றுதல் நாளை மற்றவர்களின் காயங்களை ஆற்ற உனக்கு உதவும். நீ கடந்து வந்த இருண்ட பள்ளத்தாக்குகள் மற்றவர்களுக்கு வழிகாட்ட உனக்கு அனுபவத்தை தந்துள்ளன. உன்னுடைய போராட்ட அறிவு இப்போது புதிய தளத்தில் பயன்படுத்தப்படப் போகிறது. சோர்விலிருந்து நீ பெற்ற நம்பிக்கை மற்றவர்களுக்கு மருந்தாக அமையும். கடவுள் உன்னை ஒரு போர் வீரனாக மாற்றியிருக்கிறார். உன்னுடைய பழைய பலவீனங்கள் இப்போது உன்னுடைய மிகப்பெரிய பலமாக மாறியுள்ளன. எதைக் கண்டு அஞ்சினாயோ அதை இப்போது நீ காலின் கீழ் மிதிப்பாய்.
நீ எதிர்பார்க்கும் பதவி உயர்வு வெறும் சமூக அந்தஸ்து அல்ல, அது ஒரு பொறுப்பு. நீ உயரும்போது உன்னுடைய சவால்களும் அதிகரிக்கும். ஆனால் கவலைப்படாதே, உன்னோடு நான் இருப்பேன். அந்த புதிய இடத்தை கையாள தேவையான ஞானத்தை நான் உனக்குத் தருவேன். நீ என் வார்த்தையில் வேரூன்றியிருந்தால் மட்டுமே உன்னால் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். உன்னுடைய சொந்த பலத்தால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். அதுவே உன் வெற்றிக்கு காரணம். தாழ்மையோடு என்னை தேடுபவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன்னுடைய வளங்கள் பெருகும்போது நீ என்னை மறந்துவிட மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். பதவி வரும்போது பணிவு வரவேண்டும் என்பதுதான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். நீ உயரத்தில் இருக்கும்போதும் என் பாதத்தை மறக்காதே. பலர் ஆசிர்வாதத்தை பெற்றவுடன் என்னிடமிருந்து விலகிச் செல்கிறார்கள். தேவைகள் நிறைவேறியவுடன் ஜெபத்தை நிறுத்திவிடுகிறார்கள். அற்புதங்கள் நடந்தவுடன் ஆலயத்தை மறந்து விடுகிறார்கள். ஆனால் நீ அப்படி இருக்க மாட்டாய் என்று நான் அறிவேன்.
உனக்கு எதுவும் இல்லாத போதும் நீ என்னை தேடினாய். எல்லாம் இருக்கும் போதும் நீ என்னை தேடுவாய். பள்ளத்தாக்கிலும் என்னை புகழ்ந்தாய், மலையுச்சியிலும் என்னை புகழ்வாய். புயலிலும் என்னை நம்பினாய், சூரிய வெளிச்சத்திலும் என்னை நம்புவாய். நான் உனக்கு தருவதை விட உன்னோடு நான் இருப்பதை நீ அதிகம் நேசிக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆசிர்வாதம் என்பது ஒரு பயணம்தான், ஆனால் நானே உன்னுடைய இலக்கு. உன்னுடைய அன்பு நிபந்தனையற்றதாக இருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். என் அருகிலேயே இரு, அதுவே உனக்கு பாதுகாப்பு. உன்னுடைய விருப்பங்களையும் உன்னுடைய நோக்கங்களையும் நான் சீரமைக்கிறேன். முன்பு உனக்கு முக்கியமானதாக தோன்றிய பல விஷயங்கள் இப்போது அற்பமாக தோன்றலாம். உன் இதயம் இப்போது மேலான காரியங்களை தேடுகிறது. எது நிலையானது, எது தேவையானது என்பதை நீ புரிந்து கொண்டாய். உன்னுடைய நேரத்தை வீணடித்த காரியங்களிலிருந்து உன்னை விடுவித்து நித்தியமான காரியங்களில் உன்னை ஈடுபடுத்துகிறேன். உன்னுடைய குணாதிசயத்தில் நான் செய்த மாற்றங்கள் உன்னை ஒரு புதிய மனிதனாக மாற்றியுள்ளன. நீ பழையவனாக இல்லை, நீ ஒரு புதிய படைப்பு. உன்னுடைய எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் என் சாயல் தெரிகிறது. இதுதான் ஆசிர்வாதத்தின் முதல் படி. உள்ளுக்குள் மாறும் மாற்றம்தான் வெளியே தெரியும் மாற்றத்தை விட வலிமையானது. நீ என்னைப் போல மாறத் தொடங்கியிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
உனக்காக நான் அடைத்து வைத்திருந்த கதவுகள் இப்போது திறக்கப் போகின்றன. எந்த கதவுகள் உன் முன்னே மூடப்பட்டிருந்தனவோ அவை இப்போது உனக்காக திறக்கப்படும். யாராலும் பூட்ட முடியாத ஒரு வாசலை நான் உனக்கு முன்னால் வைக்கிறேன். உன்னுடைய திறமைக்காக அல்ல, உன்னுடைய விசுவாசத்திற்காக இந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஆனால் அந்த கதவுகள் திறக்கும்போது நீ பதற்றமடையாதே. தொடர்ந்து என்னை தேடு, என் வார்த்தையில் உணவு கொள். நீ தாழ்மையாகவும் நன்றி உணர்வோடும் இருந்தால் அந்த வாய்ப்புகள் உன்னை மேன்மேலும் உயர்த்தும். ஆசீர்வாதம் என்பது உன்னுடைய இலக்கு அல்ல, நானே உன் இலக்கு என்பதை மறவாதே. அற்புதம் என்பது ஒரு பரிசுதான், ஆனால் அதை தருபவனாகிய நான் தான் உன் பொக்கிஷம். நான் உனக்கு போதுமானவராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிரசன்னம் உன் தேவைகள் அனைத்தையும் சந்திக்கும். என் அன்பு உனக்கு போதுமானது. என் கிருபை உன்னை பலப்படுத்தும். என் வல்லமை உன்னை முழுமையாக்கும். என் ஞானம் உனக்கு வழிகாட்டும். என் பாதுகாப்பு உன்னை சுற்றி ஒரு கோட்டையாக இருக்கும். நான் உண்மையானவன், மாறாதவன். என் வாக்குறுதிகள் ஒருபோதும் தோல்வியடையாது. என் இரக்கம் முடிவில்லாதது. என் பரிவு என்றும் குறையாதது. நீ பலவீனமாக இருக்கும்போது என் பலம் உன்னில் விளங்கும். உன்னுடைய கவலைகளை என்மேல் போடு, நான் உன்னை தாங்குவேன். நீ எதை குறித்தும் பயப்படத் தேவையில்லை, ஏனென்றால் பிரபஞ்சத்தை படைத்தவன் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் கற்பனைக்கு எட்டாத, உன் கனவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நான் உனக்காகச் செய்யப் போகிறேன்.
நீ கேட்டதை விட, நீ நினைத்ததை விட மேலான ஒன்றை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். உன் ஆழமான ஏக்கங்களை நான் அறிவேன். உன்னுடைய மௌனமான ஜெபங்களுக்கு நான் பதில் தருவேன். உன்னுடைய விசுவாசத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெகுமதியை நான் தயார் செய்துள்ளேன். உன்னுடைய பக்தியையும் பொறுமையையும் நான் கௌரவிக்கப் போகிறேன். இது வெறும் வார்த்தையல்ல, இது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் உண்மை. உனக்காக நான் ஏற்பாடு செய்துள்ள காரியங்கள் வரிசையாக நடக்கத் தொடங்கும். எதையும் தடுக்க முடியாது, எதையும் தாமதப்படுத்த முடியாது. நான் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் அதை மாற்ற யாராலும் முடியாது. நீ நம்பிக்கையோடு நடைபோடு.
என் வார்த்தை அதிகாரமுள்ளது. நான் சொன்னது நடக்கும். நான் கட்டளையிட்டது நிற்கும். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் யாராலும் அதை தடுக்க முடியாது. என் தீர்மானங்கள் மாற்ற முடியாதவை. என் வாக்குறுதிகள் ரத்து செய்யப்பட முடியாதவை. எனவே நீ தைரியமாக இரு, விசுவாசத்தில் நிலைத்திரு, நம்பிக்கையோடு செயல்படு, அன்போடு பழகு, வல்லமையோடு பேசு, ஞானத்தோடு சிந்தி, கிருபையோடு பதில் சொல், தாராளமாக வாரி வழங்கு, தாழ்மையோடு சேவை செய், பலத்தோடு வழிநடத்து, கீழ்ப்படிதலோடு என்னை பின்தொடர், ஆவியோடும் உண்மையோடும் என்னை தொழுதுகொள். நீ நன்றி உணர்வோடு இருக்கும்போது இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் சமாதானமும் என்றும் நிலைத்திருக்கும். உன்னுடைய எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. வரப்போகும் நாட்களை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் உனக்கு தேவையான மன்னா பரலோகத்திலிருந்து இறங்கும். நீ எங்கு சென்றாலும் என் பிரசன்னம் உனக்கு முன்னால் செல்லும். தடைகளை நான் தகர்ப்பேன், கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெறுவாய். உன்னை பகைப்பவர்கள் உன் முன்னே வெட்கப்படுவார்கள். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். உன் குடும்பத்தில் சமாதானம் தங்கும். உன் பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவார்கள். நீ ஒருபோதும் குறைவுபட மாட்டாய். நான் உன் மேய்ப்பன். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். என் அன்பு குழந்தையே, இந்தச் செய்தி உன் இதயத்தை தொட்டிருந்தால் அதை நீ நம்பு. உன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த ஆமேன் என்று பதிவிடு. இந்த தெய்வீகச் செய்தி தேவைப்படும் ஒருவருடன் இதை பகிர்ந்து கொள். அது உனக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதத்தை தரும். நீ வளர்வதையும் மாறுவதையும் பார்க்க நான் ஆவலாக இருக்கிறேன். உன்னுடைய இந்த மாற்றம் உலகிற்கு ஒரு சாட்சியாக இருக்கும். நீ நான் உருவாக்கிய உன்னதமான படைப்பு. என்றும் என் அன்பில் நிலைத்திரு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய புதிய பயணம் இன்றே தொடங்குகிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.